அந்த கருவடத்தில்லையில் ஆடிடும் மாதனே சிவகங்கா.
ஆதனே சிவகங்காதரனே சம்போ சங்கரா ஓம் மரகரா சம்போ சங்கரா சம்போ மகாதேவா.
சாணியா அபசடை மூடி தரித்துமையில் முடிக்குதியா?
தலைமுடி தரித்து
நான் தவறவையில் அனைத்துமே அரளம்பு வில்லுமே
பாய்.
திங்கள் மூலத்தோன் பார்த்தது சீருடன் மடக்கை நோக்கி சீருடன் மடக்கை நோக்கி சங்கரகன்.
பொங்கலவன் மீதாடும் பொங்கலவன் மீதாடும் சங்கரன் தன்னையே கோரினேன். பொங்கலவன் மீதாடும் சங்கரன் தன்னையே கோரினேன். முடி தோலை வாசனும் அருணராஜே முடி தோலும் ராஜனும்
ஓம் கரகரா சம்போ. ஓம் கரகரா சம்போ. ஓம் மகாதேவா. நோம் கரகரா சம்போ மகாதேவா. நோம் கரகரா சம்போ. எப்படியா பசங்க வந்து புடிங்களாண்டா பாருங்களா. எவ்வளவு நேரம்
டேய் என்ன அரகரா?
நோம்பு கரகரா.
நோம்பு கறக்குறாவா? டேய் ஓ மரகரா.
நோம்பு நோம்பு கறக்கிறது இல்லையா? மாடு கறக்குறா.
இல்ல பசு கறக்குறா.
பசு தான் கறக்க நோம்பு கறப்பா.
டேய் ஓ மரகரா
ஓம் கறக்குறா சம்கோ.
சம்போவா?
ஆமா.
டேய் சம்போ மகாதேவா.
ஆ ஆ மாணிக்கம் தேவா.
மகாதேவாடா.
விடு என்ன ஏன் பிடிச்சிங்கிறா?
நீதான் புடிக்க சொன்ன.
என்னடா மேரலா அடாடா நின்னுக்கிட்டு. அது கூட மேரலாடுறவங்க எப்படி பிடிக்கிறான் பாரு.
அங்கதானே புடிமானமா இருக்கும்.
சேஷா ஓம் ஹரஹர சம்போ மகாதேவா.
ஐயா சிவராத்திரி. ஓ சாமி.
ஓம் நமச்சிவாயம். சிவாய நம சிவாய நம சிவாய நம.
ஓ நம் சிலுவாயன். ஓம் இளைச்சவாயன்.
டேய் நமச்சிவாய.
ஓ நம் சிலுவாயன். ஓம் இளைச்சவாயன்.
சேஷா தபவேடம் பூண்டு நான் இன்னும் எப்படி போறேன்?
என்ன அதை புடிங்கி புடிங்கி போடுங்கிறா? எப்படி
யாரை குறித்து தவம் புரிய செல்கின்றேன்?
எங்க?
ஓடியா.
ஆ?
மகாதேவன் தன்னை வேண்டினார். மகாதேவன் தன்னை வேண்டினார். மாதவ புரிய போகிறேன் காந்திபதி. மாதவ புரிய போகிறேன் காந்திபதி.
ஓ
ஓ மரகர சிவ சம்போ மகா தேவா.
இவன் உண்மையான சன்னியாசி மாதிரி தான் இருக்கிறான்.
ஆமாங்க.
என்ன பண்றது? இதனால தான் அவங்க அம்மா கேட்டு கிடக்குது.
டேய், இதுக்கு தான்டா வரலன்னு.
என்னங்கண்ணுங்க?
நீ தாண்டா கொண்டு வந்து விட்டாங்கடா.
என்ன கேக்குதுன்னா, என் குழந்தைக்கு எப்போ வாத்தியார கல்யாணம் பண்ண போறேன்?
பயம் வந்து
எங்கடா இருக்கிறான்?
இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
எப்போ கல்யாணம் பண்ண போற அப்படின்னு அம்மா கேட்குது. இந்த பையன் மாணவன் சேர்த்தாங்க நம்ம கல்யாணம் பண்ணி அழகு பார்க்கலாம். இது மாதிரி தாடி வளர்த்துருந்தா எந்த கைதை பொண்ணு கொடுக்கும் இந்த கம்மியாட்டிக்கு?
எல்லாம் தாடி மீசெல்லாம் தாலி கட்டுறான் எல்லாருமே.
ஆமாங்க.
மான்மரு தரிக்கும் மகாதேவனாக இருக்க முடியாது.
ஆமாங்க.
சாட்சாதி சிவபெருமானை குறித்து தவமானது புரிய வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் புறப்பட்டு செல்கின்ற போது இன்னும் எப்படி போறேன்?
என்பதற்காக வேண்டி எப்படி போறீங்க?
அதிகாரம் கூட்டம் போடு. ஆடை.
.
சுவாமி ஐயா,
இப்பேற்பட்ட தவவேடம் பூண்டு செல்லுகின்றேன். எதற்காக?
எதற்காகங்க? ஏமா ஏமா தயவு செஞ்சு முன்ன உட்காந்து பேசாதீங்க.
பங்குக்கு பங்காளி பாதினால் தாயாதி என்று சொல்வார்களடா கண்ணு.
ஆமாங்க.
அப்படி என்று சொல்ல முடியாது. கொடியவன் துரியோதனம் செய்த சூதினாலே நான் எப்படி போறேன்?
சூதினாலே எப்படிங்க?
என் தாயாதி தன்னை வெல்ல தாயாதி தன்னை வெல்ல முனி வேதம் தாயாதி தன்னை வெல்ல முனி வேதம் பூட்டிய
ஓ மரகரா.
என் தாயாதியாக இருக்கக்கூடிய கொடியவன் செய்த சூதினாலே எப்பேற்பட்ட தவ வேடமானது தரித்து நான் சிவபெருமானை குறித்து தபமானது புரிய வேண்டும் என்பதற்காக என் பாட்டனாக இருக்க முடியாத வேதோவாச பகவான் அழைத்தார் என்று என் அண்ணா அப்பா சாந்தனிய சொல்வியாக இருக்கக்கூடிய தர்ம விபூதி தவ வேடம் தரித்து பாட்டனை காணும் பொருட்டாக அழைத்திருக்கின்றான்.
என்று ஆமா.
ஏய்,
நீ யாருன்னு சொல்லவே இல்லையா?
வந்துகிற ஆள் யாருன்னு தெரியல.
முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
ஏய், நான் தாண்டா பாண்டவரை இவர் ராஜாக்கள் நடுநாயகனாக விளங்கி வருகிறான்.
நீங்க யாருங்க?
பாண்டவ ராஜாக்களுக்கு நடுநாயகனாக இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
என்னுடைய நாமதேயம் தான். ஆனால்
டேய் வாடா வாடா ஏது வாடா வாடா இங்க வா நைனா.
சொல்றா. ஆ
நம்ம டேய்
இப்ப என்ன பண்ண போறான்?
ஆ ஆமா பார்க்கலாலும் சிலை வடிவில கோயில்ல பாத்துக்கிறோம்.
நம்ம அர்ஜுன நேர்ல பார்க்கலாலும் திரௌபதி அம்மன் ஆலயத்துல சிலை வடிவாக பாத்துக்கிறோம்.
ஆமா.
அர்ஜுனுக்கு 32 அழகுன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா.
இவனை பார்த்தா ஏதோ புண்டம் துன்ற பண்டாரம் மாதிரி இருக்கிறான்.
என்ன துன்றது?
புண்டம் புண்டம்
புண்டம்.
அப்பேற்பட்ட பண்டாரம் மாதிரி இருக்கிறான்.
பண்டாரம் மாதிரி இருக்கிறான்.
இவன் வந்து அர்ஜுனன் சொல்றானே, டேய் எனக்கு வர கோவத்துக்கு அடிச்சு போடுவான்.
அப்பா அதை வச்சிடுறப்பா. அதான் கோவத்துக்கு
அவனை கூடி அவன் அடிச்சு போறான். டேய் இருந்தாலும் அவன் அர்ஜுனன் சொல்றானே, அவன் விளக்கத்தை கேட்கலாமா?
ஆ ஆ சொல்றானே, ஆ நீ அதை வச்சிடுறப்பா, அதை வச்சுட்டு பேசு.
அக்காதுல வச்சுக்கோ.
ஆ அக்காத்துல வைக்குவா.
அக்காதுல. டேய் அதனால அவன் யாரு, அவன் பேரு அர்ஜுனன்றானே.
ஆ ஆ யாரு, பேரு ஆ அழகா இருப்பாரு, பண்டார மாதிரி இருக்கிறான்.
அர்ஜுனன் அழகா இருப்பாரு. இவன் ஏன் இப்படி வந்துக்கிறான்?
ஆ ஆ
அதான் கேட்கறோம். டேய் அவனை கூப்பிடு இப்படி. டேய் வாடா இப்படி. டேய் சீக்கிரமா வர சொல்றா அவனை.
ரொம்ப வச்சுக்கிறான் பாத்தீங்க எனக்கு.
டேய் கூப்பிடுறா பட்டுன.
வருவார்
எனக்கு கோவம் வந்து பட்டுன ஆம்பளைக்கு ஒரு கோவம் எனக்கு பட்டுன்னு.
இல்லை.
நீ அர்ஜுனன் சொல்றியே, அதுக்கு விளக்கம் சொல்றியே.
ஆமா, நான் அர்ஜுனன் சொல்றியே, 32 லட்சம் அழகு, 32 லட்சம் பொருந்தி அழகு வாழ்ந்தவன் அவனு.
லட்சணம். ஆமா.
அவரை நேரா பார்க்கலனாலும் ஆலயத்துல பார்த்துன்னு சொல்றேன்.
ஆ ஆ ஆமா.
உண்மைதான்டா கண்ணு.
ஆ ஆ ஆமா.
ஏன்னா இந்த ரேடியோ சவுண்டுலையும் இந்த மூலகாரம் அடிச்சதுலையும் 3 நாளாக தூக்கம் இல்லை.
இல்ல
தூங்கியிருந்தா கூட பரவாயில்ல.
அது உள்ள
ஆ
அதுவும் போனால் அந்த சமையல்காரன் பண்ணுற தொந்தரவு தாங்க முடியல.
சமையல்காரன் பண்ண தொழிலையும் ஐயோ
ஆ
இந்த சோறு ஆகுறாங்களா ஆகலையோ, தலைமோட்டில் டமால் டமால்னு குண்டால போட்டு உடைக்கிறானுங்க.
ஒரு பக்கம் கண்ணு எட்டும் போது தடான்னு வந்து சாம்பலை போட்டு வடித்தாரு.
எங்கே தூக்கம் வருது? தூங்குற கையில தூங்குது.
இடி இடி மாதிரி இருக்குண்ணா.
தலைமலை அப்படியே
அதனால
இதுக்கு தான் நான் பக்குவமா ஓடி எடுத்து கூத்த முடியுதோ இல்லையோன்னு.
கூத்து முடிச்சுட்டு வாத்தியார் இருக்கிறானா இல்லை அவன் என்ன சாப்பிட்டானா சாப்பிடலையா, அவன் உடம்பு சரியில்லைன்னா ஒரு வேளை மாத்திரை போகிறது கூட துட்டு இல்லாத படுத்துன்னு வர்றானா, அதெல்லாம் கேட்கறது கிடையாது. எப்போ கூத்து முடியுதோ இவன் பாட்டை 5 மணிக்கெல்லாம் வண்டி தூக்கிடுது.
அவன் பேர 8 மணிக்கு வேற வண்டி தூக்கி போட்டு வாதியார் பட்டம்
இருக்கிறவன் இருந்தா இருக்கிறான்.
பேசுறா பேசு, தேவையில்லாத ஏன்டா பேசுற?
ஏய், வந்திருக்கக்கூடிய அர்ஜுனன் சொல்றியே எப்படி என்ற விளக்கம் படியா.
சொல்றீங்களே.
என்னுடைய பார்க்குடன் புரவலன் மைந்தன் பார்த்தன் சுவேதவாகன் விற்குணன் விஜயன் கெடி வீமனுக்கு நேரிலையோன்.
சுவேத வாகனன். ஏய் வாடா இப்படி. வாடா இப்படி. நேரிலேயோ நீங்க பேர் இருக்குதா?
யார் ஜானகி?
பேர் இருக்குதா?
இருக்குதா?
டேய், டேய், வாடா. டேய், வாடா, டேய், வாடா, ஆளுக்கு ஒண்ணா.
இருக்குதா? எனக்கு உடம்பு நல்லா இல்லப்பா.
நேரிலேயோ இருக்குதா?
எனக்கு உடம்பு நல்லா இல்லடா.
இருக்குதா? இருக்குதா? நேரிலேயோ இருக்குதா? இருக்குதா?
இருக்குதா?
இருக்குதா? கேட்றா. டேய், சீதா அப்படி. டேய், நேரிலேயோன்னு பேர் இருக்குதா?
பாண்டவரை ராஜாக்கள் வீமனுக்கு நேர் இளையோன் என்று நான் கூறியோம்.
ஆ.
உனக்கு இன்னும் புலப்படவில்லை.
புறப்பட இரு.
ஓடியா.
ஆமா.
வெற்றி புகழும் குரு குல வியாசருக்கு சொந்த பேரன் என்று நான் உரைத்தேன்.
டேய், டேய், சாகரே, நீ அந்த ராம வாடா, வாடா, வாடா சாகரே, வாடா, வாடா, டேய், வாடா, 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 கை தூக்குடா, படுத்து தூக்குடா, படுத்து தூக்குடா.
பின்னாடி உட்காரலாம்.
டேய், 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 கேப்பா அவனை.
என்னங்க?
முன்ன நில்லு. அவன் என்ன அச்சுவான் பார்த்து நிக்கிற இதுவும் பார்த்தா. டேய், நில்றா.
உன்னை அடிமாட்ட பயப்படாத.
பேரன் நீங்க பேர் இருக்குதா?
பேர் இருக்குதா?
கேள்றா, கேள்றா.
கேளுங்க. பேர் இருக்குதா?
இன்னும் தெரியல,
பேர் இருக்குதா?
பேரன் எப்படி பேர் இருக்குதா?
இன்னும் உனக்கு புலப்படவில்லை.
இல்ல.
புலப்படவில்லை.
என் சேஷாத்திரி வந்தா தான் அது நியாயமா இருக்கும்.
ஆகும்.
எங்க இருக்கிறான் பாரு என் தாய்.
அதே வந்தாரு வாங்க.
டேய், எங்க போனா
சேஷா ஆசீர்வா ஆயுஷ்மான் பவ. டேய், பேரன் சொன்னாலும் உனக்கு தெரியல.
யாருண்ணா?
ஆண்டா ஏதோ வியாச.
யாருக்கு பேர? ஐயோ, உங்க ஆயா நான் போல.
நான் +2 இல்ல, நான் படிச்சது +2.
ஏதோ +2, அதனாலதான் கூத்தாடுற. நீ ஒழுங்கா +2 உங்க அப்பன் பணம் கட்டினான 30,000 அங்க படிச்சிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருப்ப.
கட்டிட்டு ஒழுங்கா தான் போயிருந்தேன், நல்லா தான் இருந்தேன்.
அப்ப பணம் கட்டி வீட்டுக்கு வரங்காட்டியும் கரும்பு தோட்டத்தில் எகுறு வச்சு வீட்டுக்கு வர அந்த பையன் தான்றா நீ.
ஏன்னு கேளுங்க. அப்படி இல்லைங்க, நான் ஒன்னாவதுல டீச்சர் முந்தால இருந்து வந்த மாதிரி அப்ப என்ன சார் பையன் படிக்க மாட்டான்,
படிக்க மாட்டான்.
மழை வருது டீச்சர் முந்தால போட்டுக்கிட்டாங்க, நானா பண்ண முடியும்?
டீச்சர் முக்கா போட்டு மழை பெய்யுது,
எங்க அப்பா சுத்தி தேடுறாரு, எதடா புள்ளியா காணும்னு.
குழந்தை நினை.
டீச்சர் முந்தால அப்பா அடியாந்து வந்த பாரு, அப்பயே நினைச்சாரு பையன் படிக்க மாட்டான்.
அடே இப்போ முந்தானி குடிச்சான், டீச்சர் முந்தானியே குடிச்சுக்கிறான்.
இப்போ புடிச்சான் பையன் இதுக்கு மேல படிக்க மாட்டான்.
வருங்காலத்துல எப்படி பெரிய ஆளா இருப்பான் அப்படின்னு உங்க அப்பா நினைச்சுட்டான்.
ஆமா ஆமாங்க,
இப்ப ஏதோ வேசருக்கு பேருன்னு சொன்ன புரியல.
வேத வேசருக்கு பேரனா? அடப்பா, எங்க வேத வேசருக்கு பேரன் பேருக்குதே, எந்த கம்யூனிட்டி வச்சிருப்பாங்க பேரா? ஏங்க என்ன சொன்னீங்க?
வேதோ வேச பகவானுக்கு சொந்த பேர்.
இது சரிப்பட்டு வராது. வராது.
இன்னும் உனக்கு புரியல.
எனக்கு புரியல, எனக்கு புரியவில்லை.
ஆண்டோடி மைந்தன் ஜனன் ஜெடியன் அனும கொடி படையுடையோன் காண்டீவன் விஜயன் கிரீடி கண்ணன் தோழன் சைவசாசி என்று தெரிவிப்பார்கள்.
அனுமன் உன்னியா அடிங்கோத்தா. இவன் தான் கோபம் பிடிக்கிறதுக்கு. பையன் இது மாதிரி தான் பதுக்க முடியுமா? உங்களுக்கு அக்கா தங்கச்சி கூட யாருன்னா உங்களுக்கு இப்படி உட்காந்து இப்படி பிடிக்காதா?
தப்பா பேசாதடா.
நீ விடுற மாதிரி இல்ல. மரியாதை. சொல்லாடா. மரியாதையா சொல்லு. மச்சான் மச்சான் கீழே போட்டுறாத. கொம்பு கொம்பு வச்சு அடிச்சுடுவான். மரியாதையா சொல்லு.
ம்
உன்னை பார்த்தா ஏதோ புண்ற மாதிரி இருக்கிற.
ம்
கோவப்படாத, கோவப்படாத.
அடிக்காத மாறல பட்டு போடுண்டா. மரியாதையா சொல்லு, நீ யாரு? பார்த்தா ஏதோ பண்டார மாதிரி மேல ஆய்கெல்லாம் போய் வச்சுக்கிட்டு காக்கா பாரா மொத்தம் காக்கா உட்காந்து பீ போயிட்டு வச்சுக்கிட்டு பாருமா, இந்த மாதிரி கை ஃபுல்லா.
என்னை பார்த்தா யாருன்னு எங்க போய் வச்சுக்கிற? எங்கடா மேல போய் எங்க
காலில் மெச்சாந்துக்கிறான், அதை கூட கழுவாத வந்துக்கிறான்.
ஐயோ,
இதுவாடா ஆயே.
எங்கம்மா நாய் பீக்குதா? வேண்டா, இங்கதான் நாய் பீக்குதா?
எது குழந்தை?
அதான்.
அதுவா குழந்தை?
ஐயோ, இப்பதான் 3 ஆயா வயசுக்கு வந்துட்டா.
எவ்வளோ 5 வயசு இருக்குமா அதுக்கு? மோசக்கார பையன் போய் போய் ஆயா கேட்குற கேள்வி அது கூட சிரிக்குது. அது சொல்றது என்ன கேள்வி?
நானா பண்ண முடியும்? உனக்கு எப்படி தெரியும்?
கல் எடுத்து மூஞ்சி மேல அடிக்கூடாது அந்த பையனை.
நீ இப்ப அடிக்காத வண்டியா தாந்துக்க நம்ம வீட்டுக்கு போயிடல.
அதை விட்டு சிரிக்கிறது பாடுறாங்க. எதுனடியா
வீட்டுக்கு போறான்.
ஏது வெள்ளை முடி, இது கருப்பு முடியாக்குது அந்த ஆயாவா?
வெள்ளை முடி வச்சுக்குது அந்த ஆயா கூட இட்டு போறான்.
மல்லி போச்சு தலை
அண்ணாண்ட ஒன்று படுக்குது தூக்கி மாற விடு.
படுத்துக்கிச்சு.
சொல்லு மகனே.
நீ சொல்றது தாங்காத அந்த கேள்வி ராத்திரிலாம் பதம் வந்துடும் உன்னாண்ட.
இங்க ஒண்ணு உட்கார்ந்து மேல கண்ணாடி பொண்ணு காணாது.
அது இருக்குமே.
காணோம். அவர் பார்த்துட்டாரு, இன்னைக்கு வந்தா நம்மளை கழட்டி மாட்டிடுவான் போல. நம்ம இன்னைக்கு எதுவும் கூட உட்காரக்கூடாது அவங்ககிட்ட. நம்ம பதுக்க எங்கன்னா ஒழிச்சுக்கின்னு இருக்கணும். இவன் வரும்போது நம்ம கண்ணில் ஆப்பிடக்கூடாது. ஏன்னா அதுதான் கொஞ்சம் ஜூம் கண்ணாடியா தான் இருக்கும். ஏன்னா ஓரமா பொண்ணு உட்காந்துருப்பாரு பாக்குறது.
வந்திருக்கக்கூடிய ஆசானி இவர் என்று கூறிய உனக்கு இன்னும் தெரியவில்லை எடா.
அதுதான் தெரியல. ஏங்க அப்படி நீங்க சொல்றீங்களா? எது நாங்க பார்த்தா தெரியாது எங்களுக்கு. இது அர்ஜுன் பெருமாள்.
என்னண்ணா
ஏப்பா நீ புடிங்கி தர விடுறாப்பா.
என்னடா
இவன் புடிக்கிறேன்னு சொல்லி என்னென்னவோ பண்றான்.
என்ன பண்ற? சேஷா அர்ஜுனராஜன் நானே அவரியின் புகழ் படைத்தேன்.
ஐயா
அர்ஜுனராஜன் நானே அவனியின் புகழ் படைத்தேன்.
யாரு என்ன தெரியல?
தெரியல, தைலு புரியலங்க.
எது தையல் புரியலையா? அதான கேட்டேன்.
அது மூழ்கி அப்படியா கம்முனுடா.
இங்க வர கண்ணு கோயந்தாண்டியா போறேன்.
ஒரு சூடாக தந்தடா.
கோயந்தாண்ட போட மானியா?
அதானா அவளும் கெட்டு போவாத இருக்கணும்டா.
நேதுராஜா
சும்மா இப்ப சொல்ல மாட்டான், அப்பாலியா சொல்றான். என்னடா கைது?
டேய் டேய் போறதே போற சாமி கூட நான் ஒரே ஒருத்தர குடிச்சு போகாசியா
இல்ல இல்ல, அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறேன். இன்னொரு வச்சுக்கிறேன்.
வச்சுக்கிறல்ல, அதை எடுத்து வேற யாருக்காவது கொடுத்துட்றேன், இதை மட்டும் குடிச்சு போ.
5000.
5000.
பஸ் தண்ணி குடுத்துட்டு போயிருக்கலாம்டா.
நேது அது?
சுத்தமா தண்ணி ஊற்றி தாண்டுக்கிறாங்க, கொஞ்சோண்டு ஊற்றி சுத்தண்ணியா.
நான் வாய் வச்சு நாக்கு வந்து போய் பாருங்க. டேய், சமையல்கார சுடுதண்ணி, சமையல்கார ஐயா சுடுதண்ணி கொடுங்க, எனக்கு தோண்டெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது.
உங்களை மாதிரி ஆளுங்களை வச்சு நான் என்ன பண்றது? ஏய் அப்பா சுத்தண்ணிக்கு தான் போ போய் எத்த போவாங்க கிளாஸ் கட்டுமா.
டேய், யாரா குடிச்சிட்டு நாக்கு வந்து போய் கிடக்குது. அவர் பிளாஸ்கில் கொதி கொதி ஊத்தின பேருது.
மானை பார்த்தாரு, இதோட அவன் மாய் தந்து சுத்தண்ணி கேட்க கூடாது ஊத்திக்கிறாரு.
அபா கட்டு போய்
கரெக்டா ஊத்திக்கிறாரு. நீ தூங்குறாளப்ப அடிக்கடி தட்டி தட்டி சுத்தண்ணி கேப்பா, நாங்க போட்டு போட்டு குத்துன்னு இருக்கணுமா அவனுக்கு?
இத்தாட கேட்க மாட்டேன். இத்தாட சுடுதண்ணி ஜென்மத்துக்கு கேட்க மாட்டேன்.
சுத்தண்ணி தோடு நீ கேட்கவே கூடாது. அதுதான் கொதி கொதி ஊத்தி அடிச்சுக்கிறாரு. வாயை தந்தா தானே சுத்தண்ணி கேப்பா. ஊத்தத்துல வெந்து போச்சு பாரு, ஏன் கேட்க பாரு நீப்பா.
உண்மைதானே தவறா
நான் வெந்து குத்தா வெந்து போய் நானா பண்ண முடியும்? நான் சுத்தண்ணி கேட்டு மொண்டு போனாரு, மொண்டா தந்து கப்புன்னு குத்தண்ணி வாய்ப்பு போச்சு மத்தியானம்.
அப்பா? அப்படி பாண்டவரை ராஜாக்கள் நடுநாயகம்
ஆமா, போஸ்ட் பார்த்து
குழந்தைக்கு எதுவும் தெரியாத தூங்கி கிடக்குது.
அது என்ன காத்து உள்ள போகிற மாதிரி இருக்குது. யாரும் கம்முன்னு வீட்டு வாது.
சீ, ஏமாத்தம் குழந்தை அதை போய் அது என்னமோ பள்ளிக்கூடம் போயிட்டு பாவம்
அவன் கிளிய 3 லட்சம் பழக்கம் போகுது பாருங்க கிடக்குது.
மோசக்கார பையன். பா
ஏன்டா சும்மா இருக்கலாம்டா,
அது இலவம் காத்த கிளிடா, அப்படிதான் இருக்கும்.
விடு எதனா காந்தும் போது.
மும்மு மும்மு கத்தாக்களுக்கு சமமாகத்தானே சந்திரகுல பரம்பரையிலே 36வது தலைமுறையிலே என் பெரிய தந்தையாக இருக்க முடியாத திருதராட்டிய மகாராஜா, என் தந்தையாக இருக்கக்கூடிய பாண்டவன் இளைய தந்தையாக இருக்க முடியாத விதுர மகாராஜன் என்று மும்மூர்த்திகளுக்கு சமமாக பிறந்தார்களடா.
ஆமாம் பிறந்தார்கள்.
என் பெரிய தந்தை சௌபாரன் மகளாக இருக்க முடியாத காந்தாரி அம்மனை திருமணம் மோட்சமானது புரிந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு வருகின்றார்.
புரிந்து ஆமா.
அப்போது என் தந்தையாக இருக்க முடியாத பாண்டு மகாராஜன் ராதை என்று சொல்லக்கூடிய குந்தமாதேவி திருமணம் மோட்சம் புரிந்து மறுமணமாகத்தானே சிற்றன்னையாக இருக்க முடியாத மாத்திரா தேவியை மனம் புரிந்து சத.
புரிந்து ஆமா.